ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு மற்றும் இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த அஸ்ட்ராலஜி பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஜனவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த, இதுவரை யாரும் சொல்லித்தராத ஒரு அற்புதமான ஜனவசிய பொடி. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் முறையாக பிரயோகப்படுத்துறது, என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பொடி என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு ஒரு சிலர் இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க, அப்புறம் அதே மாதிரி இந்த மாந்திரிக தொழில் இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இந்த ஜனவசியத்துக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த பொடி பிரயோக முறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முன்பெல்லாம் வந்து ஒரு சிலர் வச்சுருந்தாங்க. இன்றும் வந்து ஒரு சில இடங்களில் வந்து இந்த பொடியை பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. ஆனால் இதனுடைய செய்முறையை வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரதில்லை. அவங்களுடைய தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு மட்டும் அவங்க வந்து அவங்க செய்துக்கிறாங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அருள்வாக்கு குறி சொல்கிற இடத்துலையும் சரி, அதே மாதிரி இந்த மாந்திரிக தொழிலும் சரி, ஒரு சில அஸ்ட்ராலஜி பார்க்குறாங்க இல்லையா, அங்கேயும் சரி பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எவ்வளோ தான் வந்து விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும், எவ்வளோ தான் வந்து விஷயங்கள் செய்தாலுமே அங்கே வந்து இந்த மக்கள் கூட்டம், ஜன கூட்டம் அப்படிங்கிறது அங்கே போகாது. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து இயற்கையாகவே அந்த ஜனவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி தாந்திரிக முறைகளை ஒரு சிலர் செஞ்சுக்குவாங்க. இப்படியான முறைகள் தெரியாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுங்க வந்தால் மட்டும் செய்து கொடுத்துட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொடியை வந்து முறையாக செஞ்சு நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஜன வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது வந்து நல்ல ஒரு மக்கள் வந்து அபரிவிதமாக உங்களை தேடி வருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான ஆற்றலை வந்து இந்த பொடி வந்து வழங்கும். சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் இந்த பூஜை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் வந்து ஒரு வெள்ளை காட்டன் துணி விரிப்பு விரித்து அந்த ஆழம் விழுதை வந்து ஒரே வெட்டாக வெட்டி அது எந்த அளவுக்கு கீழே விழுகுதோ அது எல்லாத்தையும் பூராத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் வச்சு முறையாக பச்சை கற்பூரம் வச்சு அதை வந்து நல்லா எரித்து அதை வந்து சாம்பலாக்கிக்கிறீங்க. அதை வந்து நல்லா சாம்பலாக்கி அதை வந்து நல்லா வந்து சுத்தி பண்ணிக்கணும். அதில் இருக்கக்கூடிய அந்த தூசு இதெல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்து போக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து ஜலிச்சு எடுத்து பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு அது கூடயே வந்து மனோரஞ்சிதம் அத்தரு, காட்டு மல்லி அத்தரு, முல்லை அத்தர், செண்பகப்பூ அத்தர், பாரிஜாத அத்தர். சரிங்களா? இந்த அத்தரெல்லாம் வந்து ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க. நீங்கள் அதை வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் வாங்குற அத்தரை வந்து நல்லா வந்துட்டு ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். சரிங்களா? ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சு அதை வந்து நீங்கள் வந்து விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காக நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய அந்த பலம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பலம் வந்து கிடைக்காது, பலன் எதிர்பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரிஜினலாக விலை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி போட்டு வாங்கிட்டு அதை வந்து முறையாக அந்த நீங்கள் சாம்பல் வச்சுருக்கீங்களா, அந்த சாம்பலில் கலந்து வெயில் படாத இடத்துல நிழலை வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்திக்கிட்டு மீண்டும் வந்து இதை வந்து எடுத்து கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து மீண்டும் வந்து நல்லா பொடி மாதிரி செய்துக்கிறீங்க. பொடி மாதிரி செய்துக்கிட்டு இதை வந்து முறையாக எடுத்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சுக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த சாம்பலை கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சாம்பலில் வந்து சம அளவு வந்து இந்த ஜவ்வாது பொடி வந்து நீங்கள் முறையாக கலந்து வச்சுக்கணும். ஜவ்வாது பொடி எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நெத்தியில் வைக்கும்போது ஒரு விதமான வாசனை ஆற்றலை வந்து அது வந்து கொடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அந்த ஜவ்வாது பொடியும் அது கூட கலந்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இதை வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மோகினி எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து இந்த எந்திரத்தை சுற்றி முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம், மோகினி வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை 1008 ஊர் உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த பொடி எடுத்து பத்திரமா சேகரித்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, ஒரு கொம்பு தேனில் வந்துட்டு நீங்கள் இந்த பொடியை கலந்து உங்களுடைய நெத்தியில் வந்து பொட்டு மாதிரி நீங்கள் வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு மக்கள் கூட்டம் அபரிவிதமாக நீங்கள் வர்றதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.